அம்மா, பிரேமா, அம்மா, பிரேமா, மகாலட்சுமி மாதிரி இருக்கேம்மா. அம்மா, என்னம்மா, என் கையால உனக்கு அலங்காரம் பண்ணி நானே உன்னை அழைச்சுக்கிட்டு போய் மனையில உட்கார வைக்கிறேன். அப்ப நீ படுற வெக்கத்தை பார்த்து ஆனந்தப்பட என் தாயுள்ள துடியா இருக்கிறதுமா. அப்படின்னு மறைஞ்சிருந்து பாக்குற இந்த நிலைமை உங்களுக்கு ஏம்மா வந்தது? என்னால தாங்க முடியலம்மா. திரை மறைவுக்கு காரணமா இருந்த அந்த பழியை நீக்கிக்கிறதுக்கு இதை விட நல்ல சந்தர்ப்பம் வேற ஏதும்மா? அம்மா, தயவு செய்து சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. கந்தன் கிட்ட பூரா விவரத்தையும் சொல்லிட்டேம்மா. எனக்கு அதிர்ஷ்டம் இருந்தா அவன் வந்ததும் நான் களங்கம் இல்லாதவங்கிறது கூடிய சீக்கிரம் உலகத்துக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா இருந்து அவமானப்படுறத விட. அம்மா,
பிரேமா, பிரேமா,
அம்மா என்ன கூப்பிடுறாங்க. தீர்க்க சுமங்கலியாயிரம்மா, சந்தோஷமா போயிட்டு வாம்மா.
நேரம் ஆயிடுச்சு போல இருக்கே. உன்னை இன்னும் ஏன் அழைச்சிட்டு வரல? ஏண்டி போய் தெரிஞ்சுக்கிட்டு வா.
சரிம்மா. ஜம்காரணிமா, நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா. யார் நீங்க?
எல்லாம் உங்களுக்கு வேண்டியவங்க தான். பாத்திரம் மறிச்சு பிச்சை இடு, கோத்திரம் மறிச்சு பொண்ணை குடுன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு தெரிஞ்சிருந்து ஏன் இந்த முடிவுக்கு வந்தீங்க?
யார் நீங்க? என்ன சொல்றீங்க?
இங்க வாங்க. ஆமா,
அப்படியா? Manager, manager.
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா, பிரேமாவோட தாயாரை பத்தி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதானா?
என்ன சொல்றீங்க? யாராவது கதை கட்டி விட்டாங்களா?
இந்தாங்க, தட்டி கேட்க ஆள்லன்னு சண்டை பிரச்சனை பண்ணாதீங்க. ஏங்க என்ன பாருங்க.
ஆமா, நீங்க வந்து?
நான் தான் நாகப்பட்டினத்து நீலா, உங்க மச்சனோட பொஞ்சாதி.
ஓஹோ,
உங்க முதல் சம்சாரம் சாந்தா, அதான் பிரேமாவோட அம்மா. அவளை நடத்த கிட்டவன் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கல.
என்னம்மா இதெல்லாம்?
அவட பத்தி நம்ம பெரிய தப்பு பண்ண இருந்தோம். இந்த கல்யாணம் நடக்காது.
அம்மா, இது என்ன கொடுமை! அவ எங்கேயோ செத்து தொலைஞ்சான். ஏன் குழி பணத்தை தோன்றீங்க?
நாடகம் ஆடாதீங்கய்யா. ஆதாரம் இல்லாம இந்த நாகப்பட்டினத்தா மட்டும் என்னைக்குமே பேச மாட்டான்.
மீரா, மீரா,
இங்க வந்து ரகசியமா இருந்துகிட்டா யாருக்கும் தெரியாதுங்கிற எண்ணமா? வா, இவதான் தோண்டி எடுத்த பணம். மாசில்லாத மாரமங்கலம் மைனருக்கு மாமியார வர மௌனம் கட்டவை இவதான். நல்லா பாருங்க.
நம்பாதீங்க, நம்பாதீங்க. நான் மாச மருவில்லாதவன். கடவுளை நான் ஒரு பாவமும் செய்ததில்லை. வாழ கொடுத்து வைக்காதவன். என் வயிற்றுல பிறந்த ஒரே பாவத்துக்காக என் பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. என்ன நம்புங்க, என் பேச்ச நம்புங்க.
ஆமா நம்புங்க. இந்த அம்மா பேச்ச நம்பினா உருப்பிட்டாப்புலதான் ஓடுவாங்க.
மூடிகள் வாயை. இந்த அம்மா சொல்றது அத்தனையும் அபாண்டம், அப்பட்டமான பொய்,
பொய்யா? எதுடா பொய்? இப்ப மேனேஜரா இருக்கிறாரே இந்த பெரிய மனுஷன் கேவலம் ஒரு வேலைக்காரனோட உறவு வச்சுக்கிட்டு இருக்கிறதா தெரிஞ்சு இந்த அம்மாவை வீட்டை விட்டு விரட்டினாரே, அது பொய்யா?
அவ்வளவும் பொய். மாசில்லா மாணிக்கமான என் தாயாருக்கு களங்கத்தை உண்டாக்கி எங்க குடும்பத்தை காலமா சின்ன பின்னப்படுத்திக்கிட்டு இருந்தீங்களே, அதுதான் மெய்.
அதை நிரூபிக்க முடியுமா?
பாபு, உத்தம் சிங், ஏன் அவரை பார்த்து அலறீங்க? உங்களுடைய அவசர புத்தியின் அகோர பசியை தணிப்பதற்காக தன்னுடைய மனசாட்சியை என் தாயாரின் மானத்தையும் ஒரு வினாடியில் பலி வாங்கின பழைய உத்தம சிங் அல்ல இவர். உள்ளம் திருந்தின புது உத்தம சிங். பாபு, உங்க மாஜி எஜமான கண்டு பயப்படாம அன்னைக்கு அம்மாவை கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு போனப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
வந்து வந்து
ஏன் பாபு தயங்குற? உண்மை சொல்லுங்க.
சொல்றேம்மா. ஐயா, நான் சொல்றது கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க. செத்து போன உங்க அக்கா கொடுத்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அநியாயமா நான் தான் பொய் சொன்னேன்.
என்ன?
ஆமா ஐயா, உங்க அக்கா தன் மகள் பார்வதியை உங்களுக்கு கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டதும் நீங்க சாந்தாமாவை கட்டி கட்டதுல அவங்களுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறதையும் கை குழந்தையா இருந்த பிரேமாவே நீங்க உயிருக்குயிரா நேசிக்கிறத பார்த்தும் கூட அந்த பாழு மனசு பொறுக்கில்லைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எப்படியாவது சாந்தாமாவை விரட்டி தன் மகள் பார்வதியை உங்களுக்கு கட்டி வைக்கணுங்கிற ஆசையில அன்னைக்கு ராத்திரி கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி.
உத்தம் சிங் சொன்ன ஞாபகம் இருக்கா? சரியா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தம்பியை கூட்டிட்டு நாங்க வருவேன். சொன்னது சொன்னபடி இருக்கும். ஆமா, ஜாக்கிரதை, ஞாபகம் வச்சுக்கோ. வரேன்.
என்னப்பா இது? ஏன் வண்டி நின்னு போச்சு?
தெரியலம்மா, இதோ பாக்குறேன். அடடா, ஜீல இருந்து போச்சே, இப்ப என்ன பண்ணுவேன்? அம்மா இங்க இருங்க, நான் போய் வேற கொண்டு வரேன். என்ன யோசிக்கிறீங்க? மழை அதிகமா வருது, போங்கம்மா உள்ள. மல்லா மல்லா பார்த்து இறங்குங்க. இப்படி உட்காருங்கம்மா.
உத்தம் சிங், சீக்கிரம் வந்து வீட்டுல அவங்க காத்துட்டு இருப்பாங்க.
சரிங்க.
நான் சொன்னது சரியா போச்சு. வண்டி இங்க இருக்கு, கதவு அங்க மூடி இருக்கு.
பாத்தியா தம்பி, பாத்தியா? நல்லா பாரு, ரெண்டு பேரையும் பாரு.
சாந்தா, சாந்தா,
நீங்க
நானே தான்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க? உத்தம் சிங் வரல?
உத்தம் சிங் அங்க படுத்திருக்கிறான் பாரு.
என்னடி நாடகம் ஆடுற?
நல்ல நடிப்பு. உத்தம் சிங்
எஜமா,
என்ன மன்னிச்சிடுங்க, என் மேல தப்பு இல்லைங்க. அம்மா தான் வந்து வந்து நீங்க வர்றதா தெரிஞ்சிருந்து
தெரிஞ்சிருந்தா எங்க போய் பாத்துக்கடா. டேய்,
அவங்க சொல்லி என்ன குத்தம்? எல்லாம் இவ்வளவு சொல்லணும். தம்பி, உனக்கு ரோஷம் மானம் ஈனம் ஏதாவது இருக்கான்னு கேக்குறேன். ஏதாவது இருக்கா?
ஐயோ, இது என்ன அபாண்டம்? கோயிலுக்கு போயிட்டு வர்றப்போ குதிரைக்கு சேலை அறுந்து போச்சு, வேற கொண்டறேன்னு சொல்லிட்டு போனான். அவன் இங்க எப்படி வந்தான்னு எனக்கே தெரியாதுங்க. நான் தூங்கிட்ட கொல் இருக்கு.
பேசாத. நீ எனக்கு மனைவியும் அல்ல, நான் உனக்கு புருஷனும் அல்ல.
என் குழந்தை பிரேமா வேலி, என் வயத்தில் இருக்கிற சிசு வேலையும் ஆடையிட்டு சொல்ல நான் ஒரு பாவமும் அறியாதவன். என்னை நம்புங்க.
பிரேமாவுக்கு நீ தாயும் இல்லை, இந்த சிசுவுக்கு நான் தகப்பனும் இல்லை. கட்டு போ.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. சத்தியமா நான் ஒரு தப்பு செய்யலைங்க. என்னை நம்புங்க.
டாடி, உன்னை என்ன தாண்டி நம்புறது?
அம்மா, என்னை நம்புங்கம்மா.
அதான் கண்ணாலேயே பார்த்தாச்சு.
ஐயோ
மாடம் கட்டவள போடி வழியில போ.
வேண்டாம் போடி, எங்கேயா போய் செத்து தொலை. யோசிக்கமா போடினா போடி போடி.
ஐயோ,
அதுக்கு பிறகு ஊரை விட்டு ஓடினா வாட்சன் துரை கிட்ட சேர்ந்தேன். என்னால யாருடைய வாழ்க்கை சின்னாபின்னமானதோ அவங்க பிள்ளை கந்தனை வளர்க்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதுல ஏதோ என் பாவத்துக்கு ஓரளவு பரிகாரம் தேடிக்கிட்டேன். எஜமா என்ன மன்னிச்சிடுங்க, எஜமா என்ன மன்னிச்சிடுங்க.
ஆஹா, முன்னேற்பாட்டோட நல்லா நடக்குது நாடகம். நர்ஸா இருந்தப்போ ஆஸ்பத்திரி டாக்டரோட கும்மாளம் அடிச்சது மறக்க முடியுமா? ஏங்க லெட்டரை படிச்சுட்டு அவளை பத்தி பேசுறது இதுதான் கடைசி தடவைன்னு சபதம் செஞ்சீங்களே, அது கூட மறந்துட்டீங்களா? விளக்கம் நான் சொல்றேன். டிபி வியாதி வந்து மதனப்பள்ளி போனப்போ யாரிடம் பார்த்து பழக முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னு அத்தை எழுதினாங்களே, அதை அனர்த்தம் பண்ணிது அண்ணாவும் தங்கச்சியும். அதை ஆராய்ந்து பார்க்காம வழக்கம் போல நம்பிட்டீங்க. அந்த கடுதாசியை பாதி தின்ன கழுதே.
சாட்சாத் நானே தான். அது மட்டுமல்ல, என் பணம்னு சொல்லி உங்ககிட்ட மூவாயிரம் ரூபாய் கொடுத்தேனே மச்சான், அது கந்தனுக்கு அவங்க அம்மா அனுப்பிச்ச பணம் தான்.
அடி பாவி, என் தங்கச்சி உனக்கு என்ன துரோகம் பண்ணுனா? இவ்வளவு அனுபவிச்சுக்கிட்டு இத்தனை கொடுமை செஞ்சிருக்கேன். ஏன் நீங்க நிக்கிறேன்? இன்னும் வெட்கம் இல்ல, அறிவு கெட்டவன. முகத்தை மூடிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போடி போடினா. தங்கச்சி
வேண்டாம். நான் பட்ட கஷ்டத்தை நினைச்சு பார்த்தா ஒரு பெண்ணை வீட்டை விட்டு துரத்தாதீங்க. இனி அவங்க நல்லபடியா நடந்துக்குவாங்க. அவங்களை மன்னிச்சிடுங்க.
ஆனா எனக்கு தான் மன்னிப்பே இல்லை. காரணம் தெரியாம உன் மேல சந்தேகப்பட்டு கந்தனை தெரு தெருவா அலைய விட்ட மகா பாவினா. நான் மனிதனே இல்லை, என்ன மன்னிச்சிடு சாந்தா.
அப்படி சொல்லாதீங்க. உங்க அக்கா சுமத்தின வழிக்கு நீங்க என்ன செய்வீங்க?
தங்கச்சி, அம்மா அம்மா அம்மா, என்னம்மா?
அம்மா, கந்தா, நான் சாப்பிட்ட விஷயம் வேலை செய்து.
அம்மா, என்னம்மா செய்துட்டீங்க? ஐயோ அம்மா,
அம்மா, நான் இத்தனை நாளா உயிரோடு இருந்ததுக்காக சந்தோஷப்படுங்க. இதுக்கு முன்னாடியே நான் தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என் மேல சுமத்தப்பட்ட பழியெல்லாம் உண்மையா இருக்கும். அப்படித்தானே
சாந்தா? நீ சாகக்கூடாது சாந்தா, சாகக்கூடாது. மன்னிக்க முடியாத துரோகத்தை செய்த நான் தான் சாகணும், நான் தான் சாகணும்.
என்ன என்ன பேச்சு பேசுறீங்க? உங்களோடையும் மஞ்சளோடையும் நான் போய் சேர்ற ஒரு வாக்கியத்தையாவது நீங்க.